Hello, hello. வாகையின் தொடக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, பெரிய மதிப்பிற்குரிய சான்றோரே, சக தோழர்களே, தலைமுறை தாண்டியும் தமிழ் போற்ற வந்திருக்கும் இளையோன் அரிமானின் அன்பு வணக்கங்கள். எத்திசை செல்லினும் அத்திசை சோரே என்றார் ஔவையார். அதன்படி திரைக்கடல் ஓடி திரவியம் தேட வந்த என் பெற்றோர் கூடவே கொண்டு வந்தவை மொழி உணர்வும் தமிழர் மரபும் பண்பாட்டு அசைவுகளும் தான். தமிழ் இருக்கும் இடமெல்லாம் தமிழரின் பண்பாடு தலைமுறை தாண்டி தகைசான்று நிலைத்து நிற்கும். அதன் நீட்சியாகத்தான் வடவேங்கடம் தென்குமரி ஆயிழையும் தமிழ் கூறும் நல்லுலகம் இன்று வட அமெரிக்கா வரையிலும் உலகெங்கும் பரவி நிற்கிறது. அதற்கு சாட்சியாகத்தான் இங்கு கூடியிருக்கும் இனிய உறவுகளின் பெருங்கூட்டம். பல்லாயிரம் ஆண்டுகள் பரிமாணத்தில் தோன்றிய நாகரிகத்தின் மொழி தமிழ். இதனுள் ஈரம், வீரம், ஈகை, மானம், கல்வி, அறிவு, காதல், விருந்தோம்பல், பொதுநலம், இயற்கை வளம், பொருளீட்டல், திட்டமிடல், அரசியல், மேலாண்மை, கலை, அறிவியல், கணிதம் என்று வாழ்வியலின் ஒவ்வொரு கூறும் செழுமை நிறைந்த பக்கம் கொண்டது. உலகம் என்று பேசும் மனித நேயம் தமிழ் என்றோ பேசியது உயிர் நேயம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இன்றைய சுய முன்னேற்ற நூல்கள் கற்பிக்கும் நேர்மறை எண்ணங்கள், the power of positive thinking, புறம் பாடியது. இன்னாத அம்ம இவ்வுலகம் இனிய காத்து அதன் இயல்பு உணர்ந்தோரே. மூத்த அறிவியலாளர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் தோற்றுவித்த சார்பியல் கோட்பாடு தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி சொல்வது யாதெனில், space and time are the primary parameters of any physical phenomena. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தொல்காப்பியர் வகுத்த விதி. முதல் எனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பு என மொழிப இயல்பு உணர்ந்தோரே. நிறுவனங்கள் இன்று முனைவது திறன் அறிந்து பணித்தல், Play your team by their strengths. பொய்யில் புலவர் இதைத்தான் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்றார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே அறிவுசார் சமூகமாக பார்க்கப்பட்டிருந்தது தமிழினம். பொது அறிவு வேண்டி நின்ற பொழுதில் அறிவை பொதுவாக வைத்து சமத்துவம் பாராட்டிய பரம்பரையில் வந்தோம் நாம். ஆம், கீழடியில் ஆதன் விட்டுச் சென்ற தொடர்ச்சிதான் கிழக்கு கணினியின் அரிமானும் கூட. இன்னும் நீண்ட பட்டியல் உண்டு, இன்று போதாது சொல்லி தீராது இவர் தம் சிறப்பை. அறிவினை முதன்மையாக முன்வைத்த தமிழ் உணர்வையும் உடனிட்டுச் சென்றது. ஆம், வீரமும் மானமும் தமிழர் மரபின் தலையாகிய அடையாளம். தன் மகன் போரில் வீர மரணம் அடைந்தான் என கேட்ட தாயின் உவகையும் சோகமும் ஒரு சேர காட்டும் புறநானூற்று பாடல் ஒன்று. பெரியது உவந்த நகை என்று நச்செள்ளையார் எழுதிய பாடலுக்கு கணினியில் எழுதி பொழிப்புரை சொல்கிறேன், கேளுங்க நண்பர்களே.
குடிசைதான். ஒரு புறத்தில் கூரிய வேல் வாள் வரிசையாய் அமைந்திருக்கும். மையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையினிலே அறை அது. புதுமை அன்று. கிளியும் மெய்சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைக்காட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் நாட்டில். இல்லத்து வாயிலே கிண்ணத்து சோற்றோடு வெல்லத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டாள் பெருந்தலை கிழவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன். ஒரு செய்தி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய். ஆண்மகனா நீ தம்பி? மூச்சுக்கு மூச்சு இடைவெளி ஏற்படட்டும், பின் பேச்சுக்கு தொடக்கம் செய் என்றால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு. மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனமுடைந்து நிமிர்ந்தாள் தாய் கிழவி ஒருவர். தாயை மாடுகை வெட்டுவதுண்டு, களமும் அதுதான். காயம் மார்பிலா முதுகிலா கழறுவா என்றார். முதுகில் என்றார். கிழவி துடித்தனள், இதயம் வெடித்தனள், வாளை எடுத்தனள். முழவு ஒலித்த திக்கை நோக்கி முதுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன், உப்பரவில் கிடக்கும் மோழைக்கு பேர் போர் வீரனா. முன்பொரு நாள் பாய்ந்து வந்து ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பு காட்டி சாய்ந்து கிடந்தான் என் சாகாத கண்ணாளன். அவருக்கு பிறந்தானா? அடடா, மானம் எங்கே? குட்டி சுவருக்கும் கீழாக வீழ்ந்து படுத்தான். இமய வரம்பிலே வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பிலே இசை துடிக்கும், அதுவும் மானம் மானம் என்றே ஒலிக்கும். மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற வம்சமானி. ஏடா, மரத்தமிழ் குடியிலே மாசு கூவி விழுந்தாய். மார்பு கொடுத்தேன், மகனாய் வளர்த்தேன், தின்று கொழுப்பு பாய்ந்த தோள்கள் எங்கே? தினவெடுக்கவில்லையா? அந்தோ வேலுக்கு வழி சொல்ல வகையற்ற கோழையே வீரப்பாதைக்கு வழி சொல்லாய் என்று கதறினான் என்பதை நம்பிய ஏழை கிழவி. சென்றங்கு செம்மொழியில் செதறி கிடந்த செந்தமிழ் காதைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓர் யுத்த தமிழன் பிணக்குவியிலே பெரும் மூச்சு வாங்கின தாய். மனப்பந்தலிலும் அது மகிழ்ச்சிக்கு. மகன் பிறந்த போது மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதை கண்டால் இதயம் குளிர்ந்தால் எதை கண்டாலும் இனி கவலை இல்லை, என் மகன் வீரனாய் இருந்தான் என்றான். அறுத்தெறிய இருந்தேன் அவன் குறித்த மார்பை. அடடா, கருத்தறிய போய் சொன்ன கயம் எங்கே? வாள் எங்கே? அவன் நாக்கு எங்கே? அறிவும் மானமும் மனிதனுக்கு அழகு என்பது எங்கிருந்து வந்தது கண்டீரா? தோழர்களே, இறுதியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன். மெல்ல தமிழ் இனி சாகும் என பொய் உரைத்தானும் அந்த பேதை, வெல்ல தமிழ் இனி ஓங்கும் என மெய்ப்பிக்கட்டும் இங்கு வாகை. ஐயம் கொண்டோர் கேட்கட்டும் ஆயிரம் கேள்வி, அணியமாக நின்றோர் தொடங்கட்டும் இங்கு வேள்வி. கட்டமைப்பு முரண் கட்டமைப்பு முரண் எதற்குள்ளும் சிக்காது, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தப்பாது. தொடங்கட்டும் அறவழி நயனம், தொடரட்டும் வாகையின் கல்வி பயணம். தலைமுறை தாண்டியும் தமிழ் வாழும், தமிழர் பண்பாடு நீளும். வாருங்கள் தோழர்களே, வளமான சமுதாயம் படைப்போம், வாகை சூடுவோம். வாய்ப்பளித்தமைக்கும் செவி சாய்த்தமைக்கும் நிறைந்த நன்றிகள்.